வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினெட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த வானிலை பதிவிற்கு முன்பால் முன்னால் ஒரு இரு வார்த்தைகளை தலைப்புச் செய்தியாக சொல்லிவிட்டு விரிவான அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். பொழுது விடிந்ததும் மழை பெய்யும் என்றார்கள். வானம் தெளிவாக இருக்கிறது, வெயில் காட்டுகிறது. சுட்டரிக்க போகிறதோ வெயில் மீண்டும், மழை விலகிவிட்டதோ, நமக்கு பொய்த்து விட்டதோ என்ற மனதிலே நிறைய அடுக்கடுக்கான கேள்விகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் விவசாய பெருமக்களே, இந்த தெளிவான வானம், அதாவது நல்ல பிள்ளை போல் இருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு கண்டிப்பாக மாறும். அது என்ன சார் நல்ல பிள்ளை? இதுதான் நல்ல பிள்ளை. பெய்ய போறது நிறைய மழை. அது எங்க? மேற்கே, தெற்கே, பாக்கி இடத்திற்கு அளவாக. ஆக இந்த மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு செட்டிங்ல தான் சில மாற்றங்களை தவிர மழை விலகவில்லை, வருகிறது, விலகவில்லை, வருகிறது. ஏற்கனவே மேலடுக்கிலே இலங்கைக்கு கிழக்கு புறமா கிழக்கு புறத்திலிருந்து வளிமண்டல சுழற்சியாக தமிழ்நாட்டை நெருங்கிய இருவேறு காற்று சுழற்சிகள் மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும் நீடித்திருந்தது. மற்றொன்று டெல்டா மாவட்டங்களை ஒட்டி வந்து வடகடலோரம் சென்று ஆந்திர பிரதேசம் நுழைந்து தெலுங்கானா நுழைந்து தற்பொழுது கர்நாடக பகுதிகளில் ஒன்றும், மன்னார் வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் தென் தமிழ்நாடு வழியாக கேரள கடலோரம் ஒன்றும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. புதிய காற்று சுழற்சியும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய கடற்பகுதிக்கு மேலே அந்த கீழடுக்கு சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கீழடுக்கு சுழற்சிகள் மூன்றும் ஒரு அக்கண்ணா போல, ஒரு ஆயுத எழுத்து போல, மூன்று புள்ளி போல மூன்று இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சிகளை ஒன்றிணைக்கும் ஒரு சுழற்சி மூன்று சுழற்சியும் இணைக்கும் சுழற்சியாக வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. இதுல என்னன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளார இந்த இருவேறு காற்று இணைவு என்பது ஏற்படுத்த தடையாக இருக்கிறது. ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீராவி காற்றில் வெப்ப நீராவியில குளிர்காற்று நுழைய வேண்டும், குளிர்காற்று பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வெப்ப நீராவி என்பது மழையாக மாறும். அல்லது குளிர் நீராவிக்குள்ள வெப்ப காற்று நுழைய வேண்டும், அப்பொழுதுதான் அது மழையாக மாற வேண்டும்.
அறிவியல் படி சொன்னால் நாம் இடியாப்பம் இட்லி அவிக்கக்கூடிய பானையை திறக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய வெப்ப நீராவி வெளிக்காற்று பட்டதும் அந்த பானையின் மூடியிலிருந்து தண்ணீர் சொட்டும். அதுதான் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான அறிவியல் அமைப்பு. ஆக வெப்ப நீராவிக்குள் குளிர்காற்று நுழைந்தால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த அமைப்பும் இப்பொழுது இல்லை, இந்த நேரத்தில் இல்லை. அல்லது குளிர் நீராவியில வெப்ப காற்று பட வேண்டும். அதாவது ஒரு குளிர் சாதன பெட்டி ஃப்ரிட்ஜை திறந்தால் வெளிர்காற்று உள்ளே நுழையும். உள்ளே நுழையும் போது ஐஸ் மீது பட்டு அந்த குளிர் காற்று அந்த குளிர் மீது ஐஸ் வெப்ப காற்று பட்டதும் அது உருகி ஊற்றும். இந்த அமைப்பும் இல்லை. எதுவோ மேகம் மழையாக மாறவும் மேக உற்பத்திக்கும் தற்பொழுது பரவலான சாதக அமைப்பு இல்லை. இருந்த போதிலும் அதிராமப்பட்டினம் அருகே ஓரிடத்திலும், தென் மாவட்டம் திருநெல்வேலி மற்றும் திருநெல்வேலிக்கு தெற்கே கன்னியாகுமரி, ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. கேரளாவிலும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது, கர்நாடகாவிலும் கொடுத்து கொண்டிருக்கிறது, கடலோர கர்நாடகாவிலே. இப்படி அந்த இருகாற்று இணைவு என்பது கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் குமரி பகுதிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இருகாற்று இணைவு என்பது மிக விரைவில் நடைபெறும். அதற்கு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி. மெல்ல படிப்படியாக தமிழ்நாடு நெருங்கும். இன்று மதியம் கடலோர மழை தொடங்கலாம். ஒருவேளை இன்றைக்கு மதியமும் கடலோரம் தொடங்காமல் கன்னியாகுமரி மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மேற்கு மாவட்டங்களிலையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சென்னை, புதுச்சேரி உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு மழைப்பொழிவு தொடங்காமல் தொடர்ந்து ஒரு தெளிவான வானத்தை கொடுத்தாலும் அடுத்த காற்று சுழற்சி நெருங்கும் பொழுது இருகாற்று இணைவை கண்டிப்பாக நாளையிலிருந்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடுக்க தொடக்க தொடு தொடுக்க தொடங்கும் பொழுது தென் மாவட்ட பகுதிகளுக்கு கன மிக கனமழை பொழிவையும், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு கன மிக கன அதிகன அதீத கனமழை பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், பாதிக்கு மேலே திருச்சி, திருச்சிக்கு மேற்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், டெல்டா உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களுக்கும் சென்னை, புதுச்சேரி உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தாமதம் ஏற்பட்டாலும் நிகழ்வு வந்து செட்டிங் செட் ஆவதும் செட் ஆனதும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்று மதியத்திற்கு மேலோ அல்லது இன்று இரவுக்கு மேலோ கண்டிப்பாக நாளையிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். தொடங்கியதிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரை வரும். கரை வந்து ஆந்திர கரை சென்று வலுவாகி அந்தமான் பகுதிக்கு செல்லும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில இது அந்தமான் பகுதியோட மத்திய பகுதிக்கோ அல்லது அந்தமான் தீவு லட்ச சரி அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு பகுதிக்கோ செல்வதற்கு வாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது. வலுவான உயரழுத்தம் எதிர்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால அந்தமான் போகாமலே அது ஒடிசா போவதற்கும் மேற்கு வங்கம் போவதற்கும் ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதி அல்லது வடக்கு பகுதி போவதற்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ஆக இடைமறிக்கும் ஒரு உயரழுத்தம் என்று ஒரு வலுவான அமைப்பு ஒன்று அந்தமான் போய் அந்த உயரழுத்தத்திற்கு கிழக்கு புறமாக அந்த நிகழ்வை வழிநடத்த வேண்டும், அல்லது அந்தமான் போகாமலே அந்த உயரழுத்தத்திற்கு மேற்கு புறமாக அதை வழிநடத்த வேண்டும். இரண்டு வழித்தடத்தை நாம் அமைத்து கொடுத்திரு அமைத்து கொடுக்க போகிறது. அந்த இரண்டு வழித்தடத்தில் எது என்பதை நாம் பார்க்க பார்ப்பதற்கு முன்னால் எங்கே போனாலும் இருபத்தி நான்காம் தேதி வரை மழையை கொடுத்து விட்டுத்தான் போகும். அது ஆந்திர பகுதிக்கு நெருங்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கவே வாய்ப்பு இருக்கிறது. அது ஆந்திர பிரதேசம் நெருங்கினாலும் ஒடிசா போனாலும், அல்லது அந்தமான் போய் மியான்மர் போய் வங்கதேசம் போய் ஒடிசா போனாலும் அது கடக்கும் இடம் ஒடிசா. ஆகவே ஒடிசா அல்லது ஆந்திர பிரதேசம் பகுதிக்குத்தான் அது சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால காற்று கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் வழியாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாகவும் தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் வழியாக மழை அந்த மழை அதாவது காற்று வரும் என்பதனால மேற்கு காற்று குளிர்காற்றும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் தமிழ்நாட்டிலே இணையும் என்பதனால கண்டிப்பாக மழை பொழிவு இருக்கிறது. நல்ல பிள்ளை போல் இருக்கக்கூடிய இந்த வானிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். என்ன சார் நல்ல பிள்ளை என்றால், நல்ல பிள்ளை தான். நல்ல நல்ல ஒரு பா பாதிப்பில்லாத ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வரைக்கும் அது நல்ல பிள்ளை தான். ஆனால் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, மலைப்பகுதிகளுக்கு, தென் மாவட்டத்தில் குறிப்பாக குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு. ஏற்கனவே சுற்றுலா தலங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். தயவு செய்து நீங்கள் சுற்றுலா தலங்களுக்கு இ பாஸ் போன்றவை எடுத்திருந்தால் கூட முன்னெச்சரிக்கையுடன் செல்லுங்கள் என்றுதான் சொல்லியிருந்தோம். இந்த எச்சரிக்கையும் மீறி குற்றாலத்தில் குளித்துக் கொண்டிருந்தவர்களை நேற்று வெள்ளப்பெருக்கு அடித்து சென்றிருக்கிறது. அதில் பதினேழு வயது சிறுவன் கூட மிகவும் ஒரு துரதிருஷ்ட ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலையை, ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்தி கொண்டு போய் இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக தயவு செய்து கேரளாவிற்கு தங்களுடைய பயணத்தை இருபத்தி நான்காம் தேதி வரை ரத்து செய்து விடுங்கள் என்று உறுதிபட தெரிவிக்கிறேன். அது மழை இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை. காரணம், வானிலை மாறுதல் ஏற்பட்டாலும் நாம் உயிர் விலை மதிப்பற்றது என்பதை உரிந்து கேரள பயணத்தை ரத்து செய்து கொள்ளுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு, அதுவும் அபாயம் நிறைந்த தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு கண்டிப்பாக செல்லவே செல்லக்கூடாது. அரசு தடை செய்யப்பட்டிருக்கும் அபாயம் உணர்ந்து அபாயம் அறியாமல் அங்கே சென்று மாட்டிக்கொள்ளாதீர். குற்றால அருவியில குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது கண்டிப்பாக இருபத்தி நான்காம் தேதி வரை தொடரும் இந்த தடை. அதற்கு மேலும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரிக்கும் அதே போல, அதே வால்பாறைக்கும் அதே போல, வால்பாறைக்கும் உங்களுடைய பயணத்தை ரத்து செய்து கொள்ளுங்கள். மூணாறு போன்ற பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி மாவட்ட பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு போன்றவைகளுக்கும், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும் ஆகவே ஒருவேளை தவிர்க்க முடியாத சில இடங்களிலே உங்களுடைய, அதாவது ஏற்காடெல்லாம் போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சில நேரங்களிலே திடீரென்று மழைப்பொழிவு கொடுக்கும். நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல கூட பெத்தப்பம்பட்டி மற்றும் ஒத்தக்கால் மண்டபம் போன்ற பகுதிகளிலே நிறைய மழைப்பொழிவை பத்து நிமிடத்திலே இடுப்பளவிற்கு சில இடங்களில் தண்ணீரை ஏற்படுத்திவிட்டது. தொண்டாமுத்தூரில் காய்ந்து கிடந்த அந்த நிலப்பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுக்க தொடங்கியது. இதே போல திடீரென்று ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிக மழைப்பொழிவும் அதிக அருகருகே குறைவான மழைப்பொழிவையும் அருகருகே ஒதுக்கியும் செல்லும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் நேரத்தில் படிப்படியாக பரவலாக போகிறது மழை என்பதை நினைவில் கொண்டு இந்த மாத இறுதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இருந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு உள் மாவட்டங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கும். வடகடலோரம் டெல்டா மற்றும் பகுதிகளில் அளவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் சில நேரங்களில் கனமழை பொழிவை கொடுக்கும். அது எந்த நேரமும் அந்த வானிலை அமைப்பு செட்டிங் செட் ஆகலாம். அதாவது அந்த காற்று சுழற்சியோட கண், அதாவது மையப்பகுதி, புயல் ஏதுமில்லை, காற்றச்சம் வேண்டவே வேண்டாம். வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மேக உற்பத்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அந்த மைய பகுதி நம் மீது அமைந்தால் அது மேக உற்பத்தியை ஏற்படுத்தாது, இரு காற்று இணைவை ஏற்படுத்தாது. கண் பகுதியில் தான் சுற்றி சுற்றி கொண்டிருக்கும் காற்று. ஆகையினால வளிமண்டலத்தில் மேக உற்பத்தி ஆகாமல் சில இடங்களிலே அந்த காற்று சுழற்சி வந்து அமையவும் வாய்ப்பு இருக்கும். ஆகையினால ஏதோ உங்களை விட்டு அந்த நிகழ்வு விலகிவிட்டது, மழை பெய்யாமல் போய்விட்டது என்று மட்டும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். விலகவில்லை, வருகிறது, வலிமையான மழை தரும், நினைத்திருங்கள். முன்னெச்சரிக்கையுடன் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் குறிப்பாக கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கேரள எல்லையோரம் வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள்லையும் கணவாய் பகுதிகளிலையும் தொடர்ந்து மழை இருக்கும் என்ற நம்பிக்கையுடனும் வடகடலோரம் டெல்டாவிற்கும் பிற மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை விலகவில்லை, வருகிறது என்ற நம்பிக்கையுடனும் மாத இறுதி வரை மழை தருவதற்கான சாதக சூழல் நிறைய இருக்கிறது என்பதையும் ஜூன் மாதமும் மழை இருக்கிறது என்ற நம்பிக்கையுடனும் விலகவில்லை, கோடை விலகிவிட்டது, மழை விலகவில்லை என்ற நம்பிக்கையுடனும் தொடர்ந்து குளிர்ச்சி நிலவும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.